என் பிறவி துன்பமெல்லாம்.
காரண்யம் இல்லாத போது இவங்க வந்து நெகட்டிவ்ல தொடங்கி சொல்றாங்க. நார்மலி ஜீவகாருண்யம் இருந்தா அறிவும் அன்பும் விளங்கும். பாவம் புண்ணியம் என்பது என்னது? நம்ம ஜீவகாருண்யம் தான். ஜீவகாருண்யம் செய்யும் போது அது புண்ணியம், ஜீவகாருண்யம் நம்ம செய்யவில்லை என்றால் அது பாவம். பாவம் புண்ணியம் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. அப்போ இந்த இடத்துல அறிவும் அன்பும் ஜீவகாருண்யம் இல்லைன்னா என்ன ஆகாது? அறிவும் அன்பும் தோன்றுமா தோன்றாதா? தோன்றா. அவை தோன்றாத போது இப்போ நம்மளுக்கு உயிர் இறக்கம் இல்லை அப்படி இருந்தால் அன்பும் அறிவும் நமக்குள்ள இருக்கு. நம்மளுக்கு இப்ப நம்மளாம் சொல்றோம், நீங்களாம் இப்படி இருக்கணும், இதை செய்யணும், இதெல்லாம் பண்ணணும், இல்லைன்னா இந்த மாதிரிலாம் போயிரும் அப்படின்னு ஒரு விசாரம் நம்ம போறப்ப உங்களுக்கு அது தோணும். சப்போஸ் இந்த ஜீவகாருண்யம் இல்லைன்னா நமக்குள்ள அறிவும் அன்பும் தோன்றுமா? தோன்றாது. நமக்கு அறிவும் அன்பும் தோன்றாது. அப்ப தோன்றலைன்னா என்ன நடக்குதுன்னா, தோன்றாத போது கண்ணோட்டமும் இரக்கமாக பார்க்கின்ற தன்மை இருக்காது. அந்த லைனை பார்த்தீங்கன்னா கண்ணோட்டமும், கண்ணோட்டம்னா எதுவுமே இரக்கமாக பார்க்கின்ற ஒரு தன்மை என்ன செய்யாது, நமக்கு இருக்காது. ஒருமை, அது என்ன சொன்னேன்? ஒருமை, எல்லா உயிர்களும் தம் உயிர் போல் எண்ணுதல். சரியா? எல்லா உயிர்களும் ஒன்று என்று. அதான் ஆண் மீதி எல்லாம் மனிதநேயம், மனிதநேயத்தை பத்தி பேசினாங்க. பெருமானார் எப்படி பேசினாரு? ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமைங்கிறாரு. நார்மலா எல்லாரும் என்ன பேசுவாங்க? மனிதநேயம் மனிதநேயம், மனிதனை ஒண்ணும் பண்ணாத பண்ணாதுன்னு, மிருகத்தை என்ன வேணாலும் பண்ணுங்க. ஆனா பெருமானார் என்ன சொன்னாங்களா? ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை, எல்லா ஆன்மாக்கள் எல்லாமே ஒன்றுதான் என்கின்ற அந்த நிலை. உபகாரம் விளங்கா, உதவ வேண்டும் என்கின்ற ஒரு நிலை வராது. யாருக்கு வராது? ஜீவகாருண்யம் இல்லாத போது. சோ நம்ம உயிர் இறக்கத்தோடு இருக்கிறப்ப நமக்கு என்ன ஆகுது? அறிவும் அன்பும் விளங்குது. அப்ப இந்த அறிவை கொண்டு நம்ம என்ன செய்வோம்? இந்த மாதிரி நல்ல விசாரம் செய்யலாம், அந்த அறிவை கொண்டு நல்லதை செய்யலாம், அந்த மாதிரிலாம் பண்ணலாம். அது ஒண்ணுமே இல்லாதவங்களுக்கு இப்ப பாருங்களேன், சாதாரணமா இந்த மாதிரி சத்சங்கம் யாருமே கேட்காத ஒருத்தங்கள்கிட்ட நீங்க போய் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த இதே விளங்க மாட்டேங்குது. நம்மளே நமக்கு சொல்றோமே, இதெல்லாம் வேண்டானா, ஐயோ கோழி சாப்பிட வேண்டாம்னு சொல்றீங்களா, ஐயோ கோழியா, நான் சும்மா சொல்லுவேன், வயிற்று வலின்னு வந்தா பாத்தீங்களா கோழி சாப்பிட்டீங்க கோழி வயிற்றுக்குள்ள கொத்துதும்பேன். நான் சொல்லுவேன், இல்ல நான் அப்படிதான் சொல்லுவேன் பேச்சு வழக்குல, வயிற்று வலிக்குது டாக்டர், நேற்று கோழி சாப்பிட்டா சம்பல் உரப்பா சாப்பிட்டா வயிறு வலிக்குது பாத்தீங்களா, எல்லா கோழியும் உள்ளுக்கு போய் உங்க வயித்தை கொத்துது அப்படின்னு நானு. அப்படி ஒரு நிமிஷம் யோசிப்பாங்க. நான் டக்குன்னு அவங்க யோசிச்சுட்டு ஐயோ கோழி கொத்துதா, அது எப்படி டாக்டர் முடியும்னு கேட்பாங்க. அவங்களால விட முடியாது.
விட முடியாது. நிறைய நாள் நம்ம வந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். இப்ப கோழிய ஒரு அளவு நிப்பாட்டி வச்சிருக்கிறோம். நிறைய பெண்கள் வந்து கோழி எடுக்காதுங்கன்னு சொல்லி நிப்பாட்டி வச்சிருக்குது. ஏன் கோழி எடுக்கக்கூடாதுன்னா, அந்த கோழிக்கு அவன் என்ன பண்றான்னா, 3 மாசத்துல பெருசா வர்ற கோழிய ஹார்மோன் இன்ஜெக்ஷன் பண்றான். ஹார்மோன் இன்ஜெக்ஷன் பண்ணி ஒரு மாசத்துல 3 கிலோவை அதை மாத்திடுறான். ஹார்மோன் ஊசி போட்டு அந்த கோழிய பெருசாக்கிடுறான். அப்ப அவன் போடுற ஊசி எல்லாம் எங்க போகுது? அதோடைய சதையில தான் இருக்கும். இந்த சதையை சாப்பிடறதுனால சிறு வயதிலே பெரிய குழந்தைகளாக வர்றது, சிறு வயதிலே மார்புல கட்டி வர்றது, சிறு வயதிலே கர்ப்ப பையில பிரச்சனை வருது, கல்யாணம் முடிச்சு குழந்தை இல்லைன்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்குது, எல்லா ப்ராப்ளமும் இதுக்குள்ள அடங்கி போச்சு.
அதான் புரோட்டீன் வேணும்னு சொல்லி சாப்பிடுவீங்க.
அப்போ இவ்வளோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு நம்ம அவங்க கிட்ட எடுத்து சொல்லி ஓரளவுக்கு கோழி சாப்பிடாம என் பேஷண்ட் நிறைய பேர் இருக்காங்க. என்னை பார்த்தோன்னே, டாக்டர் நான் கோழி சாப்பிடல அப்படிம்பாங்க. மீதியெல்லாம் சாப்பிடுவாங்க. டாக்டர் நான் கோழி சாப்பிடல, அட்லீஸ்ட் கோழியாவது காப்பாத்தி விடுறோமே அப்படின்னு. 9 வயசு குழந்தைங்க எல்லாம் வருது மார்புல கட்டின்னு சொல்லிட்டு. அவங்கள கோழியை நிப்பாட்ட சொல்லி நம்ம வந்து வைட்டமின்ஸ் இதெல்லாம் போட்டு அதை கரைச்சி கொடுக்குறோம். வருது 9 வயசு 10 வயசுலாம் வருது. அப்ப இருந்தே அதுங்களை நிப்பாட்ட வச்சிருக்கிறோம். ஏன்னா அவ்வளோ செல்ஸ் அதுல இருக்கிறது எல்லாமே நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு இது. ஸோ அதை வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, அதை நாம் சாப்பிடக்கூடாது. மீனை பார்த்தீங்கன்னா போட் கிளைன் பக்கத்துல நம்ம உட்காந்துட்டு இருக்கோம். கேட்பாங்க அடுத்து, மீன் சாப்பிட்டா என்ன நீ? சரி ஓகே ரைட்டு, மீன் வந்து இதுக்கு பக்கத்துல தான் நம்ம இருக்கிறோம். அந்த மீன் இந்த கடல்ல இருந்து தான் பிடிக்கிறாங்க. போட்னா என்ன நடக்குது? அந்த ஷிப்பை கொண்டாந்து வச்சு கழிவெல்லாம் கழுவி விட்டு பெட்ரோலை எல்லாத்தையும் கழுவி விட்டு அந்த மீன் அதை தான் சாப்பிடுது. மீனுக்கு ஸ்பெஷலா பிடிச்சு கொண்டு வந்து சாப்பாடா போடுறாங்க? மீன் அதை தான் சாப்பிடுது. நீ அதை வாங்கி சாப்பிட்டேன்னா உனக்கு என்ன ஆகும்? நீ எவ்வளவு ஹெல்த்தியா இருக்க முடியும்? சோ நடக்கிறத சாப்பிடாதுன்னா நீந்துறத சாப்பிட போறாங்களாம். நீந்துறதுக்கும் பிரச்சனை இருக்கு. இருக்கா இல்லையா? அதே போல மார்க்கெட்ல போய் பெரிய பெரிய மீனுன்னு வாங்கிட்டு வராங்க தெரியுமா? எனக்கு ஒரு பேஷண்ட் இருக்கிறாங்க, மீன் பிடிக்கிறவர் இருக்கிறாரு. அவர்கிட்ட நான் கேட்டேன், ஐயா பெரிய பெரிய மீன் எல்லாம் நடுக்கடல்ல போயிட்டு தான் பிடிக்க முடியும். அந்த மீன் நடுக்கடலுக்கு போனா நீங்க ஒரே நாள் இங்க வர முடியாது. அப்ப அந்த மீனை நீங்க எப்படி பிடிச்சி எப்படி கொண்டு வரீங்கன்னா ஒரு மாசம் கழிச்சுதான் உங்களுக்கு வருது அந்த மீன்.
நடுக்கடல்ல மீனை பிடிச்சி அவங்க பக்குவப்படுத்தி ஐஸ் பெட்டில வச்சு எல்லாம் பண்ணி கரைக்கு வந்தோடனே அவங்க ஒரு கலர் வச்சிருக்காங்களா, ரெட் கலர், செதிலுக்குள்ள ஊத்துறதுக்கு. நீங்க அப்படி தூக்கி பார்த்து ஆஹா என்ன ஃப்ரெஷ் செவச்சவேன்னு இருக்கு சதல்னு வீட்டுக்கு புடிச்சிட்டு வரீங்க அந்த மீனை. அந்த மீனை தான் நீங்க புடிச்சிட்டு வரீங்க. சொல்லுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ், சொந்தக்காரங்க, நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்க, இதைதான் செய்யறாங்க. அவர் சொன்னாரு, ஒரு மாசம் கழிச்சு தான் நாங்க கொண்டுட்டு வருவோம் கரைக்கு வந்து. அதனாலதான் அவங்க என்ன செய்யறாங்கன்னா எல்லாத்துக்கிட்டுமே கால் பண்ணி ஆர்டர் எடுத்துடுறாங்க. ஆர்டர் எடுத்துட்டு நாங்க போயிட்டு வந்தோடனே யார் யார் வீட்டுக்கு எத்தனை எத்தனை கிலோன்னு தள்ளி விட்டுறாங்க, டக்கு டக்கு டக்குன்னு. அவங்க ஐஸ் பெட்டில தூக்கி வச்சிருவாங்க. வெளியே வச்சா தானே தெரியும், நாரி போயிருமா கொஞ்ச நேரத்துல. சோ அப்படி அவ்வளோ நம்பர்ஸ் வச்சிட்டு இருக்கிற. நான் கேட்டேனே, இப்படி கொண்டு வந்து கெட்டு போயிருமே என்னங்க ஐயா, எங்க டாக்டர் மார்க்கெட்டுக்கு போவோம், எனக்கு அவ்வளோ ஆர்டர் இருக்கு, மார்க்கெட்டுக்கே போகாம ஆர்டர் இருக்கான். அதான் சொன்னாங்க, அது ஒரு கலர் இருக்கான், அதை அவங்க ஊத்திடுவாங்களாம் அந்த மீனுக்கு. சோ இது நீங்க எங்கேயும் போய் படிக்க முடியாது, கூகுள்லாம் பண்ணிலாம் பார்க்க முடியாது. என்ன நடக்குதுன்னா இதுதான் நடக்குது.
அம்மா, இந்த மருத்துவ ஊற்றுவாங்க, பணத்துக்கு பதப்படுத்துறதுக்கு மருந்து ஊற்றுவாங்க. அந்த மருந்து கூட மீனுக்கு பயன்படுத்துறாங்க. அந்த நடுக்கடல போறப்ப அந்த ஒரு அது ஒரு தைலமா இருக்கும்.
ஃபினால்டிஹைட்.
அதை வந்து தெளிச்சு விட்டுருவாங்க மீன் உடம்பு.
அது நான் அடுத்த தடவை அவர் வந்தா நான் கேட்கிறேன், அப்படிலாம் தெளிக்கிறீங்களான்னு.
இருக்கு,
அவரு எனக்கு சொன்னது வந்து மீனை பிடிச்ச இந்த பாருங்க.
அதை நான் பார்த்துருக்கேன்.
சோ நீங்கெல்லாம் சொந்தக்காரங்க, நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் நீங்க வந்து சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரியல. சோ இந்த இந்த நிலையில தான் இருக்கு, இதெல்லாம் நீங்க சாப்பிட்டீங்கன்னா இது இந்த பிரச்சனை.
இது நம்ம சொன்ன நம்ம மாடு.
நம்ம மாடோ மிருகமோ ஏதோ இருந்துட்டு போட்டு நம்ம கடமை, நம்ம காதுல உள்ளத நீ ஃபாலோ பண்றியா நீ ஃபாலோ பண்ணலையான்றது அது உன்னுடைய கர்ம வினை. சரியா? நம்ம எந்த எதிர்பார்ப்பும் அவங்ககிட்ட கிடையாது. இப்ப என்னோட பேஷண்ட்னா நான் டைரக்டா தான் சொல்லுவேன், டாக்டர் என்ன சாப்பிடலாம்னா என்கிட்ட தயவு செய்து சாப்பாடு பத்தி கேட்காத. நான் நீ போயிட்டு கராங்க சாப்பிடு, ரத்தம் ஊறுறதுக்கு இதை சாப்பிடு அதை சாப்பிடு நான் சொல்லக்கூடாது. சொல்லாம சொல்லக்கூடாதா? நான் வாய் திறந்து சொல்ல முடியாது. நான் சொன்ன என்ன செய்வேன், பீட்ரூட் சாப்பிடு, முருங்கைக்காய் சாப்பிடு, முருங்கைக்கீரை, கீரை வகைகள் சாப்பிடு, அதான் சொல்லுவேன். சோ அவங்க ரொம்ப நாளே என்கிட்ட வர பேஷண்ட், ஐயோ டாக்டர்கிட்ட சாப்பாடு பத்தி கேட்க கூடாது அப்படிம்பாங்க. ஆமா, நம்மளுக்கு இல்ல. ஏன் தெரியுமா? நம்மளுக்கு தெரிஞ்சது, நம்மளுக்கு கரெக்டா எது தோணுதோ, அவங்க ஃபாலோ பண்றாங்களா ஃபாலோ பண்ணலையா, இல்ல நம்மளை பத்தி தப்பா நினைக்கிறாங்களா நினைக்கலையா, அதெல்லாம் நம்மளுக்கு கிடையாது. நம்மளுக்கு என்ன தோணுதோ அது தவறுன்னு நினைச்சீங்கன்னா அதை சொல்லிடணும். அதுக்கப்புறம் அவங்க கர்ம வினை என்னன்னு தெரியாது இல்ல, அதுக்கப்புறம் அவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா அது அவங்க கர்ம வினை.
கரெக்டா இல்லையா? சொல்றத நம்ம சொல்லிடணும், அவ்வளவுதான். மீறி நீ வந்து போயிட்டே இருந்தேன்னா அது உன்னுடைய வினை. கரெக்டா இல்லையா? உன்னுடைய வினை. நான் நிறைய பேரை நிப்பாட்டி விட்டுருக்கேன் இப்படி எல்லாம் சொல்லி சொல்லி பெரிய மீன் எல்லாம். அப்ப நாங்க இனிமே சின்ன மீன் தான் சொன்னீங்க, எந்த மீன் சாப்பிடு, ஆனா இதுதான் நடக்குது. ஆனா நான் சாப்பிட போறேன் ஏன்ட்ட சொல்ல. புண்ணு இருந்துச்சா அருவானா, அருவா மீனை சாப்பிடணுமா? அது என்ன பாவம் பண்ணிச்சுன்னு தெரியல அந்த மீன். புண்ணு வந்தோடனே அந்த மீனை சாப்பிட்டு புண்ணாத்தணுமா? சோ பாருங்க, அது வாழ்க்கையை பாருங்க. பாவம் இல்லை அந்த மீன் என்ன பாவம் பண்ணிட்டு வந்துச்சுன்னு தெரியல, யார் இதை போய் கண்டுபிடிச்சான்னு தெரியல. மீனை சாப்பிட்டா புண்ணு ஆறும். நீ குளத்து மீனா என்ன மீனோ சரி, அருவான்னு தான் சொல்றாங்க எல்லாரும். விரா மீனா என்னமோ அருவான் அருவான்னு சொல்லுங்க, அருவான் சூப்பு குடிக்கலாமா என்னமோ சொல்லுதுங்க. அதான் நம்மளுக்கு தெரியும், நம்ம தான் அந்த பக்கமே போகலையே, நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குதா. நான் அவங்க சொல்றாங்க இதை தான் சாப்பிட நீ. நான் தான் கேட்டேன், நீ அதை சாப்பிட்டு அதை என்ன புண்ணை வந்து கொத்தி அது வந்து ஆத்தி கொடுக்குதுன்னு கேட்டேன். யா இப்படி கொலை பண்ணிட்டு அலையுறீங்க அப்படின்னு பண்ணு. ஆமா, அருவானை குடிக்கணுமா? அது பாவம், அந்த மீன் என்ன பாவம் செஞ்சுன்னு எனக்கு தெரியல. சரியா? சோ இப்ப வந்து நமக்கு ஜீவகண்ணி இல்லைன்னா அறிவும் அன்பும் தோன்றாது. அந்த உபகாரம் நம்ம வந்து உதவி செய்யணும்ன்ற தன்மையும் நமக்குள்ள என்ன செய்யாது, வராது. அவை விளங்காத போது வலிய ஜீவர்களால் எளிய ஜீவர்கள் ஒழுக்கம். இப்போ இது என்ன ஆகுதுன்னா, எத்தனை பேரு பாஸுங்க வந்து அது எவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்க. அதனால்தான் அந்த வலிய ஜீவர்கள் வந்து அந்த வந்து வலிமையா உள்ள அவங்க வந்து எளிய ஜீவர்களுக்கு அவங்களுக்கு அந்த இது இல்லைல்ல. உயிர் இறக்கத்தோட இருந்தா கொஞ்சம் அறிவு இருக்கணும். அது பாவம், அதை ஏன் நம்ம கொடுமைப்படுத்துறோன்னே. இதுக்குதான் அறிவு இல்லையா? இதுக்குதான் ஜீவகாருண்யம் இல்லையா? அறிவும் இல்ல, அன்பும் இல்லையா, ரெண்டும் இல்ல. ஜீவகாருண்யம் எல்லாம் என்னது இல்ல, அறிவும் போச்சு அன்பும் போச்சு. அது இல்லாததுனால என்ன ஆகுதுன்னா, விளங்காத போது வலிய ஜீவர்களால் எளிய ஜீவர்கள் ஒழுக்கம் அது போச்சு. சோ.
துன்பமெல்லாம் இன்றோடே போ.